அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ், எந்த மாதத்தை நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட மாதம் இதோ இன்னும் சில மணி நேரங்களில் நம்மை வந்து அடைய இருக்கிறது. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அப்புறம் நீங்க எல்லாம் இந்த போட்டியில், இந்த ரமதான் மாசத்துல போட்டியில சேர்ந்து ஜெயிக்கணும்னு சொல்லி ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட நேரத்துல நம்ம உங்ககிட்ட இருந்து ஆசைப்படுறது ஒரே ஒரு விஷயம்தான். போட்டி எப்படிப்பட்ட போட்டியா இருந்தாலும் சரி, அந்த போட்டி எவ்வளோ கஷ்டமான போட்டியா இருந்தாலும் சரி, நீங்க முயற்சி செய்யறதுல கைவிட்டுறக்கூடாது. ஏன் சொல்றேன் தெரியுமா? எப்போ நம்ம வந்து அல்லாஹ்வுடைய குர்ஆனை அல்லாஹ் கிட்ட கேட்கிற துவாக்களை மனப்பாடம் செய்யறதற்கு முயற்சி செய்கிறோமோ அப்போ அந்த அல்லாஹ்வே நம்மளுக்காக உதவி செய்வான், நம்மளுக்கு உதவி செய்வான். சரியா? அப்போ இந்த நேரத்தில் நான் பெற்றோர்களிடத்திலும் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க உறுதுணையா இருங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க உங்க பசங்களுக்கு ஆர்வம் ஊட்டி உதவி செஞ்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளைகள் உங்களுடைய கண்களின் குளிர்ச்சியாகவும் நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நம் பிள்ளைகளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.